அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லஸீன ஆமனு இத்தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஏக இறைவனின் அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் இங்கு அலைக்கடல் என அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டும். சமீப காலமாக முஸ்லிம்களுடைய குரல் வளைகளை நசுக்க வேண்டும் என்பதற்காக காவி பயங்கரவாத அரசு விரோத போக்கை மேற்கொண்டு முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்த வண்ணமாக பாபர் மசூதியை இடித்து அதை பங்கிட்டதில் இடித்தவர்களுக்கு இரண்டு பங்கும் இழந்தவர்களுக்கு ஒரு பங்கும் என்று அறிவித்து யாக்கூப் மேனனையும் அப்சல் குருவையும் அநியாயமாக தூக்கிலிட்டு மாட்டிறைச்சிக்காக அகிலக்கை கொலை செய்து எங்களுடைய வணக்க வழிபாடான ஒட்டக குர்பானியை தடை செய்து தன்னாட்டு மக்கள் என்று கூட பாராமல் முஸ்லிம் என்ற ஒரு காரணத்திற்காக காஷ்மீர் மக்களை கொன்று குவித்து இது போன்ற ஈன செயல்களில் ஈடுபட்டவர்கள் கடைசியாக ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிப்பதை போன்று நாற்பத்தி நான்காவது ஆர்டிக்கலை கையில் எடுத்து இந்த நாட்டிலே பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாஜக வெறியர்கள் மூளைக்கு மூளை ஊளையிட்டுக் கொண்டிருக்கின்றனர். முஸ்லிம் மக்களின் குடியை கெடுக்கும் மத்திய அரசும் நம்முடைய சட்டங்களை உரசுவதை அவர்களுடைய பிழைப்பாக வைத்து நம் மீது தொலைநோக்கு பார்வையும் கழுகு பார்வையும் செலுத்தி நமக்கு மத அடிப்படையில் வழங்கப்பட்ட தனியார் சட்டங்களை பறிக்க துடிக்கும் அரசுக்கு மற்ற மாற்று மதத்தினருக்கு தனியார் சட்டம் இருப்பது தெரியாதா? முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தை எடுத்தால் நான்கே நான்கு சட்டங்கள்: திருமணம், விவாகரத்து, வக்ஃபு, சொத்துரிமை. இந்த நான்கு விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு எப்படி சிவில் சட்டம் இருக்கோ அதே போன்றுதான் எங்களுக்கும். இதில் திருமணத்தை எடுத்தால் ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கும் இடையில ஜமாத்தார்கள் மூலம் அந்த திருமணத்தை எப்படி பண்ணணும், யாரை தேர்ந்தெடுக்கணும், இப்படி எங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு இந்த திருமணத்தினால ஏதாவது பாதிப்பு இருக்கா? அல்லது அரசாங்கத்திற்கு ஏதாவது கேடு இருக்கா?
சொத்துரிமையை எடுத்தால் எனக்கும் என் அண்ணனுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம். என் தங்கைக்கு எவ்வளவு கொடுக்கணும், என்னுடைய அக்காவுக்கு எவ்வளவு கொடுக்கணும், என்னுடைய மார்க்கம் இதற்கு அழகான முறையில தீர்ப்பு வழங்கியிருக்கு. அப்ப இந்த எங்களுடைய சொத்துக்களை பிரிப்பதின் மூலம் இந்த நாட்டுக்கு எந்த ஒரு கேடும் இல்லை. ஆனா சமூக வலைத்தளங்களில் கருத்து கேட்கும் குரங்குகளுக்கு தனியார் சட்டம் மற்றவங்களுக்கு இருக்குது, அதை அறிய வேணாமா? சீக்கியர்களுக்கு தனியார் சட்டம் இல்லையா? இந்த இந்த சீக்கியர்களை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா அவர்களுடைய தனியார் சட்டத்தை நீ கையில எடுத்து பாரு. அவங்களுடைய தனியார் சட்டத்தை நீக்குனா இந்த இந்தியாவில் உள்ள பஞ்சாப் மாநிலம் தனி நாடாக போகும். இன்னும் சீக்கியர்களுக்கு அவர்கள் தங்குவதற்கென தனி இடவசதியை அரசாங்கம் அமைச்சு கொள்ளணும். அதே மாதிரியே சீக்கியர்கள் இந்த பொது வீதிகள்ல நடைமாறும் பொழுது அவர்கள் குருவாள்கள் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கு. இதே ஒரு முஸ்லிம் ஒரு நகவெட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு கலெக்டரை சந்திக்க முடியுமா? ஆனா சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்க குருவாள்களோட யாரை வேணாலும் மீட் பண்ணலாம், எந்த பொது வீதிகள்ல வேணாலும் நடமாடலாம். இந்த சட்டம் எங்களுக்கு இருக்குதா? இந்த சட்டம் கூட பொதுமக்களுடைய சகஜ நிலையை குலைக்கும். இது பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டங்களை என்னைக்காவது நீ கையில எடுத்திருக்கியா? இன்னும் அந்த சீக்கிய மதத்துல உள்ளவங்களுக்கு அவங்க அரசு துறைகள்ல ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு தலைப்பாகை அணிந்து கொள்ளலாம், தாடி வைத்துக் கொள்ள அனுமதி இருக்கு. ஆனால் எங்களுடைய சமுதாயத்து ஆண்களுக்கு அந்த தாடியை வைப்பது வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் எங்களால் கல்லூரிக்கு போகும்பொழுது வைக்க முடியுமா? கேட்டா தனியார் சட்டம்னு சொல்ற. இதே போன்ற இந்து மதத்தினருக்கு எடுத்துக்கொண்டால் மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தனியார் சட்டங்கள். இதுல மொத்த தனியார் சட்டங்களை எடுத்தால் முன்னூறு, அதுல நான்கே நான்கு முஸ்லிம்களுக்கு, நான்கு கிறிஸ்தவர்களுக்கு, மீதமுள்ள இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சட்டமும் இந்து மதத்தினருக்கு. இந்த தனியார் சட்டத்துல ரொம்ப எது டாப்ல இருக்கு? அந்த இந்து மதத்தை சேர்ந்த சாமியார்கள் நிர்வாணமாக வரலாம். ஒருத்தவங்க நிர்வாணமாக வருதா இருந்தா எவ்வளவு மனிதர்களுடைய மூளைகளை, பொதுமக்களுடைய மூளைகளை மழுங்க செய்யும், எவ்வளவு பேருக்கு தவறான எண்ணங்கள் தூண்டும். ஆனா கேட்ட தனியார் சட்டம்னு சொல்ற. அதனால சட்டசபைகள்ல ஏறி இன்னைக்கு ஒரு சாமியார் நிர்வாணமாக படம் காட்டிட்டு போறான். இதையெல்லாம் மேற்கோள் காமிச்சிருக்கா இந்த அரசு. ஆனா முஸ்லிம்களுக்கு தனியார் சட்டம் இருக்கு. இந்து மக்களை எடுத்தால் வளர்ப்பு குழந்தைகள் வைப்பதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கு. மற்றவங்க யாருக்காவது இந்த அனுமதி இருக்கா?
இன்னும் அதே போன்று அவங்க இந்த நாட்டிலே கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் அவர்களுக்கு வரி விலக்கு. முஸ்லிம்கள் கூட்டு குடும்பமாக இந்த நாட்டில வாழ்ந்தா வரி விலக்கு குறைப்பியா நீனு? ஆனா இந்த மதத்தினர்களுக்கு வரி குறைப்பு. இது எங்களுக்கு பாரபட்சமாக இருந்தாலும் இதை வேணும்னு நான் உங்கள்ட்ட கேட்கல. இதே போன்ற தனியார் சட்டங்களை வச்சிருக்கேன். இந்த வரி குறைப்பதின் மூலம் அரசாங்கமுடைய பொருளாதாரத்திற்கு வேட்டு வைக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த தனியார் சட்டங்களை எல்லாம் நீ மேற்கோள் காட்டாம இஸ்லாமிய தனி நாலு சட்டம் வச்சிருக்கான். இந்த திருமண சட்டத்தை எடுத்து பாருங்க, எத்தனை தனியார் சட்டம். ஒரே மதத்தை சேர்ந்தவங்க, ஒரே கடவுள்களை கும்பிடக்கூடியவங்க. காஷ்மீரில் வாழக்கூடிய இந்துக்கு திருமண சட்டம் பொருந்தாது, கோவாவில் வாழக்கூடிய இந்துக்கு தனி திருமண சட்டம். இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு இந்து அக்கா மகளை திருமணம் பண்ணலாம், ஆனா வட இந்தியாவுக்கு போனானா திருமணம் பண்ண முடியாது. இப்படி ஆயிரத்தெட்டு தனி சட்டங்கள். பழங்குடி மக்கள், அந்த மக்கள் அவங்களுக்கு தனி திருமண சட்டம், இன்னும் ஜாதி வழக்கம், குல வழக்கம், குடும்ப வழக்கம், இப்படி இத்தனை பேர்கள தனி சட்டம், ஆயிரத்தெட்டு தனி சட்டங்களை வச்சுக்கிட்டு முஸ்லிம்கள் தனியார் சட்டம் அது மட்டும் நம்மளுடைய அவர்களுடைய கண்ணுக்கு தெரியுது. அப்ப நம்ம மீது உள்ள கோபம் தானே. எங்களுடைய தனியார் சட்டத்தால் எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு கேடும் இல்லை. நாங்கள் சொத்து பிரிப்பதனாலேயோ, நாங்கள் விவாகரத்து செய்வதனாலேயோ, நாங்கள் திருமணம் செய்வதனாலேயோ எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனா எத்தனையோ சட்டங்கள், தனியார் சட்டங்கள் இந்த நாட்டுல பொதுமக்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி கேடு விளைவிக்கக்கூடிய சட்டமா இருக்கு. ஒருத்தவன் துறவரங்கிற பேர்ல மேற்கொண்டு போயிட்டானா அவன் ரெண்டு கோடி மூணு கோடியை சுருட்டிட்டு போயிட்டான். அவனை பிடிச்சு நிறுத்த முடியுமா? கேட்டா நான் துறவரம் மேற்கொண்டிருக்கேன் சாமியாரு, அதனால நான் ரெண்டு கோடியை சுருட்டினாலும் மூணு கோடியை சுருட்டினாலும் உன்னால கேட்க முடியாது. இந்த தனியார் சட்டத்தை நீ மேற்கோள் காமிச்சிருக்கியா? ஆனால் முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் நான் கேட்கிறேன், முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தினால் எத்தனை மாநிலங்கள் அடிச்சு கொண்டுச்சு, எத்தனை நாடுகள் பிரிந்து கொண்டது? மற்ற நாடுகள்ல தனியார் சட்டம் இல்லையா? கிரீஸ்ல இல்லையா? எக்கோண்டா, உகாண்டா, எத்தியோப்பியா, இப்படி எத்தனை நாடுகளில் தனியார் சட்டம் இருக்கு? பௌத்த மதம் என்று பிரகடனம் செய்த தாய்லாந்துல தனியார் சட்டம் இல்லையா? இந்த இந்தியாவை மத சார்பற்ற நாடுன்னு சொல்ற, ஜனநாயகம்னு சொல்ற, சுதந்திரமான நாடுன்னு சொல்ற, என்னுடைய மதப்படி இந்த நாட்டுல நாங்க எங்களால வாழ முடியலன்னு சொன்னா இது என்ன மத சார்பற்ற நாடு? இது என்ன ஜனநாயகமான நாடு? அப்ப இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வர நீ உடைக்க பாக்குறியா?
எங்களுடைய ஒற்றுமையை நீ சிதைக்க பாக்குறியா? இது எங்களுக்கு புதிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த நாட்டை இந்து ராஜ்யமாக ஆக்கணுங்கிறதுக்காக நீ அப்பைய காய் நகர்த்திட்டு அரச கொண்டு அதை என்னுடைய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முறியடித்து காமிச்சான். அதே மாதிரியே இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல நீ பொது சிவில் சட்டம் என்ற ஒரு சீர்கேட்டை கொண்டு வந்து நீ மீண்டும் இந்த நாட்டை இந்திய ராஜ்யமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக நீ சதி திட்டம் போடுற. இதையும் என்னுடைய இறைவன் சதி அடிச்சு காப்பான், முறியடிச்சு காட்டுவான். அப்படி ஒருவேளை இந்த நாட்டில் நீ பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறன்னு சொன்னா உன்னுடைய சட்டத்திற்கு முன்னால் என் சமுதாய மக்களின் தலை சிகை கூட அவர்களுக்கு சிரம் பணியாது என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தௌஹான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.